நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். வங்கதேசத்துல கடுமையான சம்மட்டி அடி, அது என்ன அப்படிங்கிற பத்தியும், அதே போல India கிட்ட இரண்டு விஷயங்களுக்கு வங்கதேசம் வந்து மண்டிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு விஷயங்கள் என்ன, இதுக்கு India எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல China வந்து ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்தியாவுக்கு எதிராக China ஒரு மிகப்பெரிய காய் நகர்த்தலை நகர்த்தியிருக்கு நண்பர்களே. இது இப்போ பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுது. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவை பகைத்து கொள்ள விரும்பல அப்படின்னும் கடைசியில் மண்டிட்டு இருக்காங்க வங்கதேசம். வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் அரசு இறுதியாக India கூட சமரசம் செய்யும் மனநிலையில் இருப்பதாக சொல்லப்படுது. இந்தியாவுடனான உறவுகளை சேதப்படுத்தும் எண்ணம் இடைக்கால நிர்வாகத்துக்கு இல்லை அப்படின்னு வங்கதேசத்துடைய நிதி ஆலோசகர் சலவுதீன் அகமது அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. போராட்டங்களும் விசா சேவைகள் நிறுத்தப்படுவதும் இரண்டு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் சீர்குலைக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நேரத்தில் அவர் இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் தனிப்பட்ட முறையில உறவுகளை இயல்பாக்குவதற்கு பாடுபடுவதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த பதட்டங்களுக்கு மத்தியில வங்கதேசத்திலிருந்து நல்லிணக்கத்திற்கான முதல் அறிகுறி இது அப்படின்னு சொல்லலாம். நிதி ஆலோசகர் அகமது வங்கதேச இடைக்கால அரசின் நிதியமைச்சராக பணியாற்றாரு. நேற்று இந்தியாவிலிருந்து அரிசி வாங்குவதற்கு வங்கதேசத்துக்கு ஒப்புதல் அளித்ததுக்கு அப்புறம் அவருடைய அறிக்கை வந்து வெளியாகியிருக்கு. செயலகத்துல செய்தியாளர்களிடம் பேசும்போது அகமது அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தற்போதைய இடைக்கால அரசு India போன்ற ஒரு பெரிய அண்டை நாடான India கூட எந்த ஒரு கசப்பான உறவையும் விரும்பவில்லை. மாறாக அரசின் முக்கிய குறிக்கோள் இருதரப்பு உறவுகளை மேலும் வளர்த்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் பதட்டங்களை தணிக்கவும் இந்தியாவுடனான உறவுகளை இயல்பாக்கவும் தனிப்பட்ட முறையில் பணியாற்றி வருவதாக சலவுதீன் அகமது அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இடைக்கால அரசாங்கம் இந்தியாவுடனான உறவுகளை எந்த சூழ்நிலையிலையும் மோசமடைய விட விரும்பவில்லை அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்தில் இருக்கும் சில தலைவர்களுடைய இந்திய எதிர்ப்பு பேச்சுகளை குறிப்பிட்டு முகமது அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த கருத்துக்கள் அரசியல் ரீதியானவை அப்படின்னும் இடைக்கால நிர்வாகத்துக்கு இதுல எந்த பங்கும் இல்லை அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. யூனிஸ் நிர்வாகம் இந்தியாவுடன் நிலையான உறவுகளை பேணுவதற்கு உறுதி பூண்டிருக்கு அப்படின்னு அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. அதே போல இன்னொரு விஷயத்துல India கிட்ட வந்து மண்டிட்டு இருக்காங்க வங்கதேசம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு முகமது யூனிஸ் அரசுல பலவீனம் அடைந்து வரும் நிலையில குறைந்த விலை காரணமாக இந்தியாவிடமிருந்து அரிசி இறக்குமதி செய்ய வங்கதேச அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. சமீபத்தில் 50,000 டன் அரிசி இறக்குமதிக்கு ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. மற்ற நாடுகளை காட்டிலும் இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யறதுனால வங்கதேசத்துக்கு 18 கோடி ரூபாய் மிச்சமாகுது. உணவு பாதுகாப்பு விஷயத்துல வங்கதேசத்துக்கு India வந்து எந்த தடையும் விதிக்காமல் அரிசி வழங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்தியாவிலிருந்து 50,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதிக்கு India ஒப்புதல் அளித்ததை உறுதிப்படுத்திய அகமது அவர்கள், தற்போதைய அரசியல் சூழ்நிலை வந்து வர்த்தகத்தையும் பொருளாதார ஒத்துழைப்பையும் எப்போதும் பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அரிசி இறக்குமதி பொருளாதார உறவுகளை வந்து மேலும் வலுப்படுத்தும் ஒரு படியாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
அத்தியாவசிய பொருட்களுடைய இறக்குமதியில எந்த இடையூறும் இருக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. இடைக்கால நிர்வாகம் நிலைமையை கவனமாக கையாண்டுட்டு வருவதாகவும் தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து இருதரப்பு உறவுகளை முன்னேற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துல இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அங்குள்ள மாணவர் அமைப்பினர், மாணவர் கட்சியினர், பாகிஸ்தானுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வரும் ஜமாத்தி இஸ்லாமி மத அடிப்படைவாத கட்சிகள் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் வங்கதேசத்துக்கு அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மான் திரும்புறாரு. அவருடைய வருகை நம் நாட்டுக்கு சாதகமாக பார்க்கப்படும் நிலையில தான் அவருடைய பின்னணி பத்தி நாம இங்கே தெரிஞ்சுக்க போறோம். இந்த கலிதா ஜியா PNB அப்படிங்கிற கட்சியை நடத்திட்டு வர்றாரு. இவர் வங்கதேசத்துல 2 முறை பிரதமராக இருந்திருக்கிறாரு. 1991 முதல் 1996 வரைக்கும், 2001 முதல் 2006 வரைக்கும் அவர் பிரதமராக இருந்தார். இந்த வேளையில முக்கிய முடிவுகளை மகனான தாரிக் ரஹ்மான் தான் எடுத்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் நடந்ததுடன் தாரிக் ரஹ்மான் வெளிநாடு சென்றாரு. 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வெளிநாட்டில் இருந்த நிலையில தற்போது நாடு திரும்பி இருக்கிறாரு. இது வங்கதேசத்துல மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வங்கதேசத்தை கைப்பற்ற மாணவர் அமைப்பினர் மற்றும் பாகிஸ்தானுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வரும் ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிற மத அடிப்படைவாத கட்சி திட்டமிட்டு வருது. இதுக்கு தற்போது சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கதேசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சி தான் நம் நாட்டுக்கு ஆதரவாக இருக்கு. ஆனா அந்த கட்சி தேர்தலில் போட்டியிட தடை போடப்பட்டிருக்கு. இது நம் நாட்டுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுது. அதே போல முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவும் உடல்நல குறைவால மருத்துவ சிகிச்சையில இருக்கிறாரு. இதனால 2 பெரிய கட்சிகளையும் ஒதுக்கி மாணவர் அமைப்பினர் எளிதாக வெற்றி பெற்று வங்கதேசத்தை கைப்பற்றலாம் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. இதுக்கு தான் இப்போது சிக்கல் வந்திருக்கு. கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மான் வங்கதேசம் திரும்ப இருக்கிறாரு. இதன் மூலம் கட்சியின் பிரச்சார பணிகளை மேற்கொள்ளும் வகையில லண்டன்ல இருந்து தாரிக் ரஹ்மான் அங்கே போறாரு. இது நம்முடைய நாட்டுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வல்லுநர்கள் சொல்றாங்க. லண்டன்ல இருந்து டாக்கா விமான நிலையத்துல வந்திறங்கும் தாரிக் ரஹ்மானுக்கு ஆதரவாளர்கள் பெரும் வரவேற்பு வழங்க இருக்காங்க. சுமார் 50 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் திரண்டு அவரை விமான நிலையத்துல இருந்து ஊர்வலமாக வீட்டுக்கு அழைத்து செல்ல திட்டமிட்டிருக்காங்க. இந்த முறை தாரிக் ரஹ்மான் போகுரா 6 அதாவது சதர் தொகுதியிலையும் PNB கட்சியுடைய தலைவரான ஜியா தன்னுடைய சொந்த தொகுதியான போகுரா 7 தொகுதியிலையும் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் தற்போது நம் நாட்டுக்கு வங்கதேசத்துல மாணவர் அமைப்பினர் மற்றும் பாகிஸ்தானுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வரும் ஜமாத்தி இஸ்லாமி மத அடிப்படைவாத கட்சி ஆகியவை தான் பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. இதில் ஜமாத்தி இஸ்லாமி கட்சியை ஷேக் ஹசீனா தடை செஞ்சாரு. ஆனா கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியின் மீதான தடையை இடைக்கால அரசு நீக்கினாங்க. மேலும் ஜமாத்தி இஸ்லாமி கலிதா ஜியாவுடைய கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்தது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இப்போது பாகிஸ்தானுடைய ISI உளவு அமைப்புடன் நெருக்கம் காட்டி வர்றதுனால கலிதா ஜியாவுடைய PNB கட்சி கூட்டணிக்கு ஏற்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியாகி வரும் கருத்து கணிப்புகள்ல கலிதா ஜியாவுடைய PNB கட்சி அதிக இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லப்படுது.
இதற்கு அடுத்ததாக ஜமாத்தி இஸ்லாமிய கட்சி இரண்டாவது இடம் பிடிக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாக்கா பல்கலைக்கழக தேர்தலில் அந்த கட்சியின் மாணவர் பிரிவினர் வெற்றி பெற்றனர். இப்படியாக ஜமாத்தி இஸ்லாமிய கட்சியின் அரசியல் எழுச்சி நம் நாட்டுக்கு பெரும் ஆபத்தாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில கலிதா ஜியா அவருடைய மகன் தாரிக் ரஹ்மான் பிரச்சாரத்துல களமிறங்காத நிலையில இப்படியான ரிசல்ட் வந்து வருது. தற்போது தாரிக் ரஹ்மான் தனது தாய் கலிதா ஜியாவுக்கு பதில் கட்சியை வழிநடத்த இருக்கிறாரு. இதனால ரிசல்ட் மாறும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா தாரிக் ரஹ்மானுக்கு நாடு முழுவதும் பிஎன்பி கட்சியினரிடையே அதிக செல்வாக்கு இருக்கு. அடிப்படையில கலிதா ஜியாவும் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர் தான். அதே போல பாகிஸ்தானையும் அவர் கிட்டத்தட்ட சேர்க்கல. ஆனா தற்போது பிரதமர் Modi அவர்கள் கலிதா ஜியாவுடைய உடல்நலம் குறித்து கவலை தெரிவிச்சாரு. அதுக்கு அந்த கட்சி நன்றி தெரிவிச்சாங்க. இது இரு தரப்புக்கும் இடையே நல்ல உறவுக்கான தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுது. இதனால ஜமாத்தி இஸ்லாமிய கட்சி அல்லது மாணவர் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வங்கதேசத்துக்கு ஆட்சியை பிடிப்பதற்கு பதில் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது நம் நாட்டுக்கு பாசிட்டிவான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே எல்லையில நிலவிய மோதல் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துச்சு. இருந்தாலும் அடுத்து வரும் ஆண்டுகள்ல இன்னொரு புதிய மோதல் உருவாகலாம் அப்படிங்கிற பகீர் தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பான ரிப்போர்ட்டை அமெரிக்காவுடைய பென்டகன் வெளியிட்டிருக்காங்க. இந்திய சீனா இடையே பல காலமாகவே எல்லையில மோதல் போக்கே நிலவிட்டு வந்துச்சு. இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிகளை சீனா சொந்தம் கொண்டாடுறதா இந்த மோதலுக்கு பிரதான காரணம். இதனால அவ்வப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் கூட ஏற்படும். கடைசியாக 2020 கல்வான் பகுதியில் மோதல் போக்கு ஏற்பட்டிருந்துச்சு. சீனாவுடைய அத்துமீறலே அதுக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரு தரப்புக்கும் எல்லையில பதற்றமான சூழல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகே நிலைமை சீராச்சு. கிழக்கு லடாக்ல சில ஆண்டுகளுக்கு பிறகே பதற்றம் முடிவுக்கு வந்துச்சு. இருந்தாலும் அடுத்து வரும் ஆண்டுகளில் இன்னொரு புதிய மோதல் உருவாகலாம் அப்படின்னு பகீர் தகவல் வெளியாயிருக்கு. சீனாவுடைய திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடைய பென்டகன் அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ரிப்போர்ட்ல தான் இந்த தகவல் வந்து சொல்லியிருக்கு. அதாவது தைவான் போலவே அருணாச்சல பிரதேசத்துக்கும் சீனா முக்கியத்துவம் கொடுக்கிறதாகவும் இதனால் இந்திய சீனா இடையே அருணாச்சல பிரதேசத்தை மையமாக வைத்து ஒரு மோதல் ஏற்படக்கூடும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அருணாச்சல பிரதேசம், தைவான் மற்றும் தென்சீன கடல் பகுதிகளை சீனா உரிமை கோரி வருவதாகவும் 2049க்குள்ள கிரேட்டர் சீனா உருவாக்குவதே அவர்களுடைய திட்டம் அப்படின்னு ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்காக போரிட்டு வெல்லக்கூடிய திறன் கொண்ட உலகத்தரம் வாய்ந்த இராணுவத்தையும் சீனா உருவாக்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் சீனாவுடைய இந்த உரிமை கோரலை India திட்டவட்டமாக நிராகரிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அருணாச்சல பிரதேசம் எப்போதும் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கு, இப்போதும் இருக்கு, எதிர்காலத்திலையும் இருக்கும் அப்படின்னு India தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அருணாச்சல பிரதேசம் மீதான சீனாவுடைய உரிமை கோரல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய இறையாண்மையில அத்துமீறல் அப்படின்னும் அதை India திட்டவட்டமாக மறுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதை ஏற்காத சீனா அருணாச்சல பிரதேசம் தனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கிட்டு வருது. நம்முடைய அருணாச்சல பிரதேசத்தை சீனா தெற்கு திபேத் அல்லது ஜங்னான் அப்படின்னு அழைக்குது. 1914 பிரிட்டனால வரையறுக்கப்பட்ட மெக்மோகன் எல்லைக்கோட்டை சீனா ஏற்க மறுப்பது இதுக்கு காரணமாகும். அப்போது இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கும் அப்போது சுதந்திரமாக இருந்த திபேத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் தான் இது.
ஆனா இதை ஏற்க மறுக்கும் சீனா அருணாச்சல பிரதேசம் தனக்கு சொந்தமாகுது அப்படின்னும், இருந்தாலும் முதல்ல சீனா தவாங் அப்படிங்கிற பகுதிக்கு மட்டுமே உரிமை கோருச்சு. அதுக்கப்புறம் அருணாச்சல பிரதேசம் முழுக்க தனக்கு சொந்தம் அப்படின்னும் அத்துமீறி உரிமை கோருது. மேலும் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிகளுக்கு சீனா புதிய பெயர்களை வைப்பதையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இதனால அங்கு பதற்றம் அதிகரிச்சுட்டே வருது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.